ஒரு நகரத்தில் ராமு என்ற விவசாயி வாழ்ந்து வந்தான். அவனிடம் ஒரு சிறிய நிலமும் மூன்று மாடுகளும் ஒரு சேவலும் இருந்தன. ராமு மிகச்சாதாரணமாக வாழ்ந்தாலும் மனதில் நிறைந்த சந்தோஷத்துடன் இருந்தான். ஒரு நாள் நகரத்துக்கு வெளியே இருக்கும் ஒரு பெரிய தோட்டத்தில் வசிக்கும் செல்வந்தரான பீம்ராவ் ராமுவின் வாழ்க்கையைப் பற்றி கேள்விப்பட்டார். அவன் ஒரு ஏழை விவசாயி. அவன் வாழ்க்கை எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? என்ற ஆச்சரியத்துடன் பீம்ராவ் ராமுவின் வீட்டிற்கு வந்தார். ராமு அந்நாளில் தனியாக வயலில் வேலை செய்து கொண்டிருந்தான். பீம்ராவ் அவரிடம் சென்று பேசினார். ராமு, உன்னிடம் பெரிய நிலமோ அதிகம் பணமோ இல்லை. ஆனால் எல்லோரும் நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்கிறாய் என்கிறார்கள். அது எப்படி சாத்தியம்? என்று கேட்டார். அதற்கு ராமு, சாமி, சந்தோஷம் பணத்திலோ சொத்திலோ இல்லை. என் மனசு அமைதியாக இருக்கிறதே அதுவே என் செல்வம் என்று பதிலளித்தான். இதை கேட்ட பீம்ராவ் சிரித்துக் கொண்டே, ராமு, நீ சொன்ன இந்த வார்த்தைகளை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் இதே வார்த்தைகளை நான் உன்னிடம் சொன்னால் நீ அதை கேட்பாயா? என்று கேலி செய்தார். அப்போது ராமு சிரித்துக்கொண்டே, சாமி, நான் சொல்வதை நீங்கள் முழுமையாக நம்பவில்லை என்று நீங்கள் என்னை கேலி செய்வதிலிருந்தே நான் புரிந்து கொண்டேன். நாளை ஒரு நாள் நீங்கள் என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். அப்போ சத்தியமா சொல்வேன் உண்மையான செல்வம் எது என்பதை என்று பதிலளித்தான். ராமு சொன்னதைக் கேட்ட பீம்ராவ் அதற்கு ஒப்புக்கொண்டார். அடுத்த நாள் பீம்ராவ் ராமுவிற்கு பதிலாக அவனுடைய வயலில் வேலை செய்ய ஆரம்பித்தார். கடுமையான வெயிலின் வெப்பத்தில் உழைத்து மதிய நேரமாகும்போது ராமு கொண்டு வந்திருந்த நீராகார உணவைச் சாப்பிட்டார். கடுமையான வெயிலுக்கு அந்த நீராகாரம் மிகவும் குளிர்ச்சியாகவும் இதமாக இருந்ததையும் உணர்ந்தார். அன்றைய குளிர்ச்சியான இரவில் ராமுவின் மாட்டுக் கொட்டகை அருகில் ஒரு சிறிய பாயில் படுத்து உறங்கினார். மெல்லிய காற்று வீசியது. மின்மினி நட்சத்திரங்களின் வெளிச்சத்தில் அவர் மனசு அலுவல்களின் சுமை மற்றும் சுயாசைகளிலிருந்து விடுபட்டு அமைதியை அடைந்தது. அடுத்த நாள் காலை பீம்ராவ் ராமுவிடம், ராமு, நீ சொன்ன வார்த்தைகளை இப்போது நான் புரிந்துகொண்டேன். உண்மையான பணக்காரன் தன்னை போதுமானவன் என உணர்ந்தவன். செல்வம் என்பது மனநிறைவுதான் என்பதை இப்போது நான் ஒப்புக்கொள்கிறேன் என்றார். ராமு லேசாக புன்னகைத்து, சரியாக சொன்னீர்கள் சாமி. சந்தோஷம் மற்றும் மனநிறைவு என்பதே உண்மையான செல்வம் என்று கூறினான். இந்த கதையின் மூலம் நம் மனநிறைவே நம்மை உண்மையான பணக்காரனாக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம்.